அன்பு வணக்கம். இதுதான் பெருமருந்து மூலிகை ஈஸ்வரமூலி கர்ப்பம். இதனோட வேரை கால் கட்டை விரலில் கட்டி கொண்டால், சு சுற்றி கட்டி கொண்டால் சுகப்பிரசவமாகும் என்று வைத்திய நிபுணர் பலராமையா புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது. இதுதான் பெருமருந்து மூலிகை ஈஸ்வரமூலி கர்ப்பம். பெருமருந்து செடியின் உள்ள காய் காய்ந்து இருக்கின்றது. இது உள்ள விதை அதிகமாக இருக்கும். இதை ஊனி வைத்தாலும் பெருமருந்து மூலிகை ஈஸ்வர மூலிகை கர்ப்பம் வளரும். அதிகமான வியாதிகளை போக்கக்கூடியது, ஆற்றல் மிக்கது. இதை ஒரு வருடம் சாப்பிட்டால், இந்த இலையை, பெருமருந்து இலையை ஒரு வருடம் சாப்பிட்டால் சித்தரை காணலாம் என்று பலராமையா புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது. அந்த அளவுக்கு ஆற்றல் உள்ள மூலிகை ஈஸ்வர மூலிகை கர்ப்பம். அதோட விதை கொட்டையை தான், இதிலிருந்து தான் விதை இருக்கின்றது. இதுதான் விதை, பெருமருந்தின் விதை. வடலூரிலே பூசத்தன்று மூலிகை குழம்பு போடப்படும். அதில் இந்த பெருமருந்து மூலிகையை தான் சேர்க்கின்றார்கள். இதை இலையை காய வைத்து சூரணம் செய்து மூலிகை குழம்பில் சேர்க்கப்படுகின்றது. உடலுக்கும் ஆரோக்கியத்தை தரும், ஆன்மீகத்துக்கும் நன்கு ஆற்றலை தரக்கூடிய மூலிகை ஈஸ்வர மூலிகை கற்பம். இந்த பிரசவ காலத்தில் சுகப்பிரசவம் ஏற்படுவதற்காக அன்று கால் கட்டை விரலில் அந்த வேரை, ஈஸ்வர மூலிகை கற்பத்தின் வேரை, பெருமருந்து வேரை கால் கட்டை விரலில் சுற்றி கொண்டால் சுகப்பிரசவமாகும் என்று வைத்திய நிபுணர் பலராமையா சொல்லியிருக்கின்றார். அதை அனுபவத்தில் பாருங்கள். நன்றி.